பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இஸ்லாமிய நாள் குறிப்புகளில் முதலாவது மாதம் முஹர்ரம். ஹரம் என்பது தடை செய்யப்பட வேண்டியது, அதாவது பாவச் செயல்களுக்கு தடை அப்படின்னு நாம் புரிஞ்சு கொள்ளலாம். எப்படி ரமலான்ல ஒரு நன்மைக்கு பல மடங்கு நன்மை கிடைக்கும், அதே போல் தீயது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ, துல்ஹஜ் மாதமும் strictly prohibited to do sin அப்படின்னு சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, அந்த வகையில் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா மாதங்களும் நாட்களும் நேரங்களும் எல்லா விஷயத்துலேயும் நாம் பாவத்தை விட்டு விடுபட்டு நன்மையை தான் நாடணும். ஆனால் முக்கியமாக சங்கைப்படுத்தப்பட வேண்டிய மாதங்கள் நான்கு இருக்குது. ரமலானில் தனிச்சிறப்பு இருக்குது. ரமலான் அல்லாமல் நான்கு மாதங்கள் சங்கைப்படுத்த வேண்டிய மாதங்கள். அந்த மாதங்களில் நாம் பாவச் செயல்களை விட்டு தள்ளி இருக்கிறது, நன்மையை செய்கிறது, கடமையான தொழுகைகளை தொழுவது ரொம்ப நல்லது. கடமையான தொழுகைகளை தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ்கிட்டேருந்து நாம் நிறைய பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் பெற்றுக்கொள்ளலாம். சங்கைப்படுத்தப்பட வேண்டிய மாதங்கள் நான்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா துல்ஹைதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப். இந்த நான்கு மாதங்கள்லையுமே முதன்மையான முக்கியமான சிறப்புமிக்க மாதம் முஹர்ரம் மாதம்னு சொல்கிறாங்க. ஏன் முஹர்ரம் மாதத்தை முதன்மையான சிறப்புமிக்க மாதம்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் சிலவற்றை நாம் இப்போ பார்ப்போம். முதலாவதாக, குர்ஆன் இறக்க பெற்று ரமலான் மாதம் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னதாக, அதாவது ஃபர்லாக்கப்படுவதற்கு முன் முன்னதாக முஹர்ரம் மாதம்தான் கடமையான நோன்பை நோற்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ரமலான் இல்லாமல் மற்ற மாதங்களில் நோன்பு நோற்பதற்கு சிறந்த மாதம் அல் முஹர்ரம் அப்படின்னு. இந்த மாதம் பிறை பத்துல தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினாங்க. அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பும் வச்சாங்க. மூசா அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹுவால் இறக்கப்பட்ட தௌராத் வேதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற யூதர்களும் பிறை பத்துல நோன்பு நோற்கவும் செஞ்சாங்க. இந்த மாதம்தான் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி புரிந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்காக எல்லாத்தையும் தியாகம் செய்து மக்களை நேர்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்தார்கள். அதற்கப்புறம்தான் இஸ்லாம் அதிகமாக மக்களிடையே பரவச் செய்தது. அதே போன்று நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கப்பல் முட்டப்பட்டு நிறுத்தப்பட்டு அவர்களுடைய கூட்டத்தாரோடு அல்லாஹுவால் காப்பாற்ற பெற்றது இந்த மாதத்தில் தான். அதற்கு நன்றி செலுத்த நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு வைத்தார்கள். இப்படியான பல நிகழ்வுகள் இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஷஹருல்லாஹி முஹர்ரம் மாதம் பிறை பத்தில் தான் ஆஷுராவுடைய நோன்பு நாம் வைக்கிறோம். அந்த நோன்பு சுன்னத்தான நோன்பு. இதை நோற்று பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் குர்ஆன் வசனம் ஒன்று உள்ளது. சூரா தௌபால முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த விஷயத்தை நாம் பார்ப்போம். இந்த காணொலியில் பதிவு செய்ய நான் விருப்பப்படுறேன். இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹிஸ்னா ஹசர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஹத்துன் ஹுருமுன் தாலிக தீனுல் கையுமு ஃபலா தலுலிமு ஃபீஹின்ன அன்ஃபுஷக்கும் வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபத்தன் வஅலமு அன்னல்லாஹ மகல் முத்தகீன். நிச்சயமாக மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹுவிடத்தில் வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாளில் அல்லாஹுடைய லவ்ஹுல் மஹ்பூலில் உள்ளபடி ஓராண்டுக்கு பன்னிரண்டு மாதங்களாகவும் அவற்றில் துல்ஹைதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய நான்கு மாதங்கள் புனிதமானவையாகும். இது நேரான மார்க்கமாகும். எனவே அவற்றில் போர் செய்வதின் மூலம் உங்களுக்கே நீங்கள் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் முஷ்ரிக்குகள் அனைவருடனும் நீங்கள் போர் செய்ய ஆயத்தமாக இருந்து வரச் செய்யுங்கள். உங்களிடம் அவர்கள் அனைவருமாக போர் புரிய ஆயத்தமாக இருந்து வருவது போல் நிச்சயமாக அல்லாஹ் முத்தகீன் பயபக்தியாளர்களுடன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்படியான இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போதே நமக்கு புரியும். முஹர்ரம் மாதம் சிறப்புமிக்க மாதம், அல்லாஹுவுக்கு பிடித்தமான மாதம். இந்த மாதம் சங்கைப்படுத்த வேண்டிய மாதங்களில் முதன்மையாக இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் இந்த வசனம் ஒன்று மட்டும் போதும். அதை நம்ம கேட்டாலே நாம் புரிஞ்சு கொள்ளலாம். இதையும் தாண்டி சிலருக்கு ஏன் முஹர்ரம் மாதத்தில் இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வாழ்ந்த நபிமார்களுக்கு நடக்கணும், அதுக்காக இந்த மாதத்தை ஏன் சங்கைப்படுத்த வேண்டிய மாதங்களில் வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சில பேருக்கு மனசுக்குள்ளார தோணலாம். ஆனால் இது எல்லாமே வந்து அல்லாஹுடைய நாட்டம். இவ்வளோதான் நம்ம பதில் சொல்ல முடியும். எப்படி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய வார்த்தையை நபிமார்களுக்கு கொண்டு வந்தாங்களோ, கொண்டு சேர்த்தாங்களோ, கிராமன் காத்திபின் நம்மளுடைய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் எழுதுறாங்களோ, மலக்குல் மவுத் வந்தாதான் நம்மளுடைய மவுத்துங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் அல்லாஹுடைய நாட்டமாக இருக்கோ. எப்படி ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அழ்ஹா நம்மளுக்கு பிறநாள் தொழுகையாக இருக்குது, இதை தான் நம்ம கொண்டாடணும், மற்றதை எதையும் நம்ம கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை, இதுதான் நமக்கு ஜும்மாவுடைய நாள் நமக்கு சிறப்புமிக்க நாளாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து அல்லாஹுடைய நாட்டமாக இருக்கோ அதே போல தான் முஹர்ரம் இந்த மாதம் சிறப்புமிக்க மாதம், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மாதம் அப்படிங்கிறது எல்லாமே அல்லாஹுடைய நாட்டம்தான். இந்த மாதத்தில் பிறை பத்தில் நோற்பதன் விளைவு என்ன அப்படின்னா, நாம் ஒரு வருடம் செய்த பாவத்திற்கான பரிகாரம், நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பத்தில் நோன்பு நோற்றாங்க, மற்றவர்களையும் நோன்பு நோற்க சொன்னாங்க. எப்படி அப்படின்னா, அந்த அன்னைய நாளில் நோன்பு நோற்றவங்க அந்த நோன்பை கண்டினியூ பண்ணி முடிங்க அப்படின்னும், அது வரைக்கும் அந்த நோன்பை வைக்காமல் இப்போ காலை உணவை சாப்பிட்ருப்பாங்க, அப்படிப்பட்டவங்களையும் கூட இந்த நொடியிலிருந்து நோன்பு வைக்க தொடங்குங்க, இந்த நோன்பை வைத்து முடிங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அழுத்தம் தெரிவித்து இந்த முஹர்ரமுடைய நோன்பை எல்லாரையும் நோப்பதற்கு ஏவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையின் பொழுது பிறை ஒன்பதிலும் சேர்த்து நோன்பு வைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரு அடுத்த வருடம் அந்த நோன்பை வைக்கலை. ஆனால் அந்த பேருரையில் அவங்க சொல்லியிருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுடைய உம்மத்தான நாம இந்த ஆஷுரா தாஷுரா நோன்பை இன்ஷா அல்லாஹ் நோற்று நம்மளுடைய ஒரு வருடத்திற்கான பாவத்திற்கான பரிகாரமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி பாவ மன்னிப்பும் பெற்று இன்னும் பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த நாளில் நாம் அதிகமாக ஃபர்லான தொழுகை தொழுவதோடு சேர்த்து உபரியான தொழுகைகளும் தொழுகணும், தான தர்மம் செய்யணும், திக்ரு செய்யணும், குர்ஆன் ஓதணும். இதே மாதிரியான நல்ல விஷயங்கள் நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் அதிகமாக கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தாஷுரா ஆஷுரா நோன்பை நோற்று நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.